நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு எப்பொழுதுமே சைட் டிஷ் அப்படின்னாலே உருளைக்கிழங்கு தான் நம்ம செய்வோம். அதே போல் நம்ம உருளைக்கிழங்கு வச்சு நம்ம இப்போ சாதம் செய்ய போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு சாதம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா காரசாரமான உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் Subashree, welcome to Suba Cookery. இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆயில் காயட்டும். இப்போது நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கை இது போல் க்யூப் க்யூபாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் இப்போ ஆயிலில் சேர்த்துக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள். உருளைக்கிழங்குல நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, எண்ணெயிலே தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ உருளைக்கிழங்கை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு நாலு பல்லு பூண்டை இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு ரெண்டு சின்ன சைஸ் வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் முழுமையாக நல்லா வதங்கணும். இது கூட தேவையான அளவு உப்பு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் கரம் மசாலா இருந்தால் கூட கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் கறி மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போது மசாலா நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு கிளறினா போதும். இப்போது நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற வச்ச சாதத்தை நம்ம இது கூட கலந்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாதம் உடையாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி லைட்டாக கிளறி விட்டு சர்வ் பண்ணால் அப்படி இருக்கும். நல்ல காரசாரமான உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
உங்கள் குழந்தைங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கு இது போல் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. இதுலேயே நம்ம உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால இதுக்கு எதுவுமே தேவையில்லை, சும்மாவே நம்ம சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு சாதம் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Suba Cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.